வக்பு போர்டு வாரியம் அப்படின்னா என்னன்னு நிறைய பேர்த்துக்கு இங்கே தெரியலை. நான் படித்து கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, இந்துக்கள் வந்து இந்து கோயில்களுக்கு தான தர்மமாக கொடுக்கறது, உண்டியலில் போடுறது எல்லாமே அறநிலைத்துறை அப்படிங்கிற பேரில் அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதாவது தமிழக அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே, மாநில கட்சி மாநில ஆட்சியோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அவங்களோட மாநில தேவைகளுக்காக அதை வந்து பயன்படுத்திக்குவாங்க, அதில் வர்ற வருமானங்களை. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு இஸ்லாத்தில் வந்து பிரியப்பட்டு இஸ்லாம் மார்க்கத்துக்காக அவங்க வந்து அல்லாவுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களோ நிலங்களோ போய் சேரக்கூடிய இடம்தான் வக்போர்டு வாரியம். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்திய சட்டத்திட்டத்துக்குள்ளே அது வராது. அதை வச்சு அவங்க என்ன பண்ணணும்னா, ஏழை இஸ்லாமியர்களுக்கு வந்து அதில் இருந்து வரக்கூடிய வருமானங்களை வந்து அவங்களுக்கு உதவி பண்ணணும். அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த வக்ஃப் போர்டு வாரியம். ஆனால் அது சரியான முறையில் நடந்துக்கிட்டு வருதா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. இங்கே நிறைய இஸ்லாமிய ஏழை இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது இந்திய சட்டத்துக்குள்ளே வராதது அப்படின்றதுனால அது ஒரு சில கை ஓங்கிய பணக்கார இஸ்லாமியர்கள்ட்ட மட்டும்தான் அது இருக்கே தவிர ஏழைகளுக்கு அது உதவலை. இப்போ அதை வந்து சட்ட வரம்புக்குள்ளே கொண்டு வந்து அது வந்து ஏழை இஸ்லாமியர்களுக்கும் உதவணும் அப்படிங்கிறது தான். இது வந்து அரசாங்கத்துக்கும் போய் சேராது, மாற்று மதத்தினருக்கும் போய் சேராது. வக்பு போர்டு வாரியத்துக்கு இருக்கிற சொத்துக்கள் ஏழை இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே, அவர்களுக்கு மட்டுமே உதவ வேணும். ஆனால் அதில் வந்து சரியான கணக்கு வழக்குகள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வக்பு போர்டு வாரிய சீர்திருத்த சட்டம். இதை வந்து எதிர்த்து போராடுறவங்க எல்லாமே முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் மட்டுமே. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த சீர்திருத்த சட்டத்தை வந்து ஆதரிக்கத்தான் செய்வாங்க. அவ்வளோ, அதுதான் இதோட உண்மைத்தன்மை. அதனால் இதை ஒருவேளை உங்களுக்கு இதன் மூலமாக உண்மை தெரிஞ்சுன்னா இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இல்லை இதில் ஏதாவது உங்களுக்கு வாக்குவாதம் இருக்குது, விவாதம் இருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.